தேர்தல் கணக்கீடு விசஸ் தார்மீக தெளிவு. திமுக ஏன் இவ்வளவு நேரம் தயங்கியது? பதில் அவர்களின் தேர்தல் எண்கணிதத்தில் உள்ளது. முழுமையான மற்றும் வெளிப்படையான சாதி கணக்கெடுப்பு பல தசாப்தங்களாக திமுக கவனமாக கட்டமைத்து வரும் பலவீனமான சாதி கூட்டணிகளை சீர்குலைக்கக்கூடும். இதற்கு மாறாக வசதியான புனைக்கதைகளை விட சங்கடமான உண்மைகள் சிறந்தவை என்று அதிமுக எப்போதும் நம்பியுள்ளது. எங்களுக்கு நீதி உண்மையில் அடித்தளமாக இருக்க வேண்டும். அதற்காக நாங்கள் அசைக்க முடியாதவர்களாக நிற்கிறோம். சாதி கணக்கெடுப்புக்கு திமுகவின் திடீர் ஆதரவு ஒரு கருத்தியல் அர்ப்பணிப்பு மற்றும் அரசியல் நிர்பந்தத்தின் செயலாக தெரியவில்லை. இந்த விஷயத்தில் அவர்களின் தாமதங்களும் திசை திருப்பல்களும் அதிமுகவின் தெளிவு மற்றும் நிலைத்தன்மையுடன் கடுமையாக வேறுபடுகின்றன. சாதி கணக்கெடுப்பு ஒரு சர்வரோக நிவாரணி அல்ல, ஆனால் அது ஒரு அத்தியாவசிய கருவியாகும். அனைத்து மக்களையும் உண்மையிலேயே பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு இந்தியாவை நாம் கட்டமைக்க வேண்டுமென்றால் அந்த மக்கள் யார், அவர்கள் எங்கு நிற்கிறார்கள், அவர்கள் இன்னும் எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதன் மூலம் நாம் தொடங்க வேண்டும். tamil nadu மீண்டும் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும்.